Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மேன்மைக்கு இதோ வழி. ஆதார வசனம் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, தேவனுடைய சித்தம் என்ன என்று புரியவில்லையே என்று குழம்பிக் கொண்டிருப்பவர்களே, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மற்றும் இரண்டாம் அதிகாரத்தை படியுங்கள். இதோ மேற்கண்ட ஆண்டவருடைய கட்டளையும் அவருடைய விருப்பமுமே நம்மை குறித்து வைத்துள்ள சித்தம். சுருக்கி தருகிறேன். பெருகுங்கள், நிரப்புங்கள், ஆளுகை செய்யுங்கள். நம் கர்த்தர் பெருக்கத்தின் கர்த்தர். நம்மளை பூமியிலே நம்மை கொண்டு வந்ததுக்கு காரணமே அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம் எல்லாம் நம்மளை பெருக்கத்திற்கு நேராக சொல்லுகிறார். அதற்கு நமக்கு ஒரு பொறுப்பு உண்டு. சும்மா பெருக்கம் வராது. நிரப்ப சொல்லுகிறார், ஆளுகை செய்ய சொல்லுகிறார். இதுதான் அவருடைய விருப்பம், சித்தம், கட்டளை, நியமங்கள் எல்லாம். நாம் அடிமைகளாக நம்மை அவர் வைக்க விரும்பவில்லை. சகலத்தையும் படைத்து நமக்காக உண்டு பண்ணி இவைகளை ஆளுகை செய்கின்ற அதிகாரத்தை வல்லமையும் நமக்கு கொடுத்தார். நமக்குள் இருக்கிறது இந்த வல்லமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதை அறியாத நாள் தான் நாம் ஆளுகை செய்ய முடியவில்லை. சாத்தானின் ஆளுகைக்குள் அவ்வப்பொழுது வந்து விடுகிறோம். பயம், சந்தேகம், குழப்பம், கவலை வருமாயின் நாம் அவனுடைய ஆளுகைக்குள் போய்விட்டோம் என்பதாகும். நாம் ஆள பிறந்தவர்கள். அப்படி என்றால் வேதனை வரும்பொழுது, ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது கவலைப்படாமல் இருக்க வேண்டுமா? நாம் தேவனுடைய ஆளுகைக்குள் இருக்கும் பொழுது, ஆவியானுடைய ஆளுகைக்குள் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய கரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு இது கவலை வராது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உனக்கு நான் பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை, அன்பும் தெளிந்த புத்தியும் தைரியத்தை கொடுத்திருக்கிறேன். கவலை வராது, பிரச்சனைகள் வராது, தீங்கு வராது என்று சொல்லவில்லை. வந்தாலும் அதன் மத்தியில் நான் இருக்கிறேன். இயேசு போட்டில் தான் இருந்தார். அலைகள் வந்தது, அடித்தது, தண்ணி நிரம்பினது, போட்டு வந்து மூழ்க அளவிற்கு போயிடுது. மூழ்கினார்களா? இல்லையே, கரை போய் சேர்ந்தார்கள். அதுபோல எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம் நாம் அவருடைய ஆளுகைக்குள் இருக்கும் பொழுது அவர் பார்த்து கொள்வார், எல்லாவற்றில் விடுதலை தருவார், வெளியே கொண்டு வருவார், மறுபடியும் வாழ வைப்பார். இதுதான் அவருடைய சித்தம், நம்மளுடைய கடமையும் கூட. நாம் அவருடைய ஆளுகைக்குள் போய்விட்டோம் என்பதாகும். அவனுடைய ஆளுகைக்குள் போகும் பொழுதுதான் பயம் வருகிறது. நாம் ஆள பிறந்தவர்கள், வாழ பிறந்தவர்கள். நாம் இருக்கும் இடம் ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாள் ஆளுகை சாத்தானுக்கு தாரை வார்த்து விட்டார்கள். அதே அதிகாரத்திலேயே தேவன் விடுதலையும் மீட்பையும் வைத்து விட்டார். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் நாலு அஞ்சு. அவர் கல்வாரிலே ஜீவ பலியாக வார்க்கப்பட்டு அத்தனையும் செய்து முடித்து பரிசுத்த இரத்தத்தினால் மாத்திரம் பாவ நிவர்த்தியாக என்று பரலோக தீர்ப்பை எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு நிறைவேற்றி முடித்தார். இதை வாசி இதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒன்று பன்னெண்டு.
அதிகாரம் கொடுத்து விட்டார். நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் விசுவாசித்தோம், தேவ கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். எபிரேயர் ரெண்டு எட்டு. இதை தினமும் ஒரு தடவை நாம் சொல்ல வேண்டும். சரி, இப்போதைய நிலை என்ன? இனி நம்மை பாவம் ஆளுகை செய்வது இல்லை. அதை நீங்கள் நம்ப வேண்டும். ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நம்புங்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாகிவிட்டோம், நம்புங்கள். வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகிவிட்டோம், நம்புங்கள். நம்மை இனி எதுவும் ஆளுகை செய்ய அதிகாரம் இல்லை. இனி நம்முடைய ஆதீனத்தில் கொடுத்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். கையில் நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருகுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். இது சும்மா வராது. நாம் நம்முடைய வேலையை செய்ய வேண்டும். சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது, சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய சொந்த இஷ்டத்திற்கு எதுவும் செய்யக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி செய்தால் போதும். ஒப்புக்கு சப்பானியா இருந்தால் போதும், அவரெல்லாம் நிறைவேற்றுவார். நாம் விடுதலை பெற்ற பெண்மான்கள் தான். ஆனால் நம்மால் தனியாக எதுவும் செய்ய முடியாது. யோவான் பதினைந்து ஐந்து. நாம் தேவனை சார்ந்து வாழக்கூடிய நிலையில் தான் உருவாக்கப்பட்டுள்ளோம். முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னிச்சையாக நாம் எதுவும் செய்வதளவுக்கு நாம் உருவாக்கப்படவில்லை. நமது மூளை சின்ன மூளை. ஆண்டவர் வைத்திருக்கிற அத்தனையும் புரிந்து கொள்ள முடியாது. மனிதர்களை அல்ல, கர்த்தரையே நாம் நம்பி வாழ வேண்டும். மனிதர்களோடு தான் வாழ்கிறோம். மனிதர்களை நேசிக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு நாம் இடரலாக இருக்கக்கூடாது. நாம் அவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும் முறையில் இருக்க வேண்டும். நாம் சாட்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தை அவரிடம் இழுத்து செல்வதாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தை கட்டுவதாக இருக்க வேண்டும், இடிக்குவதாக இருக்கக்கூடாது. விசுவாசம் தேவன் மேல் வைக்க வேண்டும். இதை செய்தாலும் பரவாயில்லை, செய்யாவிட்டாலும் பரவாயில்லை என்பது இல்லவே இல்லை. இது கட்டளை, பிரமாணம், நமது பொறுப்பு. ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரத்தில் ஈசாக்கை தேவன் பெருக்கமடைய செய்தான். அவன் வர வர விருத்தி எடுத்து மகா பெரியவனானான் என்று பார்க்கிறோம். அவன் செய்தது என்ன? தேவ கட்டளைக்கு கீழ்ப்படித்தான். அது லாஜிக்கு பார்க்கக்கூடாது. நமக்கு முடியுதோ முடியலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்களுக்குத்தான் தெரியும். ஆவியான உங்களுக்குள்ளே என்ன சொல்லி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்குத்தான் தெரியும். அதற்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். தேவன் ஆவியாக நமக்குள்ளாக நிரந்தரமாக வாசம் செய்கிறார். எப்படி உங்களை பெருக்கத்திற்கு நேராக, வளர்ச்சிக்கு நேராக, சுகத்திற்கு நேராக, சமாதானத்திற்கு நேராக நடத்துவது என்பது அவருக்கு தெரியும். பொருளாதார பெருக்கம், சுகத்தோடு சமாதானத்தோடு வாழ்வதுதான் நம்மை குறித்து அவருடைய சித்தம். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது இவர்கள் யாவரும் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார்கள். கஷ்டமாக இருந்தாலும் கீழ்ப்படிந்தார். உன் மகனை எனக்கு கொடு என்று சொன்ன உடனே அவன் புறப்படவில்லையா ஆபிரகாம்? யோசித்து பாருங்கள். தேவன் தேவனை நாம் முதன்மையாக முக்கியமாக அவர்கள் வைத்தார்கள், நாமும் வைக்க வேண்டும். அவர்களுக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமானால் அவர்கள் செய்ததை நாமும் செய்ய வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. சங்கீ சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று ரெண்டு வாசித்து பாருங்கள். அவருடைய சாட்சிகளை கை கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. தேவ சத்தம் அறிய வேண்டுமானால், வழியை அறிய வேண்டுமானால் நான் அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாம் எப்படி தேடினான்? பலி செலுத்தி பலி செலுத்தி பலிபீடம் கட்டி தேடினான். தாவீதுடைய சங்கீதங்களை எடுத்து படித்து பாருங்கள், எப்படி தேடினான் என்று சொல்லுவான்.
தேவ கிருபையே சார்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு அதிகாலை எழும்பி அவரை தினந்தோறும் முழு மனதோடு தேட வேண்டும். நமக்குள்ளே ஓடுகிற சத்தம் உலக சத்தங்களுக்கு செவி கொடாமல் அவருக்கு செவி கொடுத்தால் நம்மை பெருக்கத்திற்கு நேராக எல்லா நிலையிலும் எல்லாவற்றிலும் எப்பொழுதுமே நேராக நடத்தில் அவர் தயக்கம் காட்டுவதே இல்லை. அவர் பாரபட்சமற்ற தேவன். மார்க் போட்டுக்கொண்டே இருக்க மாட்டார். நாம் அவரை சார்ந்து கொண்டால் போதும், அவருக்கு கீழ்ப்படிந்தால் போதும், கீழ்ப்படியக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தி கொண்டால் போதும். அடுத்து நம்முடைய உணர்வுகள், மனம் இவற்றை முதலில் நாம் ஆண்டுகொள். பிறரை ஆண்டு கொள்ள வேண்டுமானால், மற்றவர்களை ஆளுகை செய்ய வேண்டுமானால் முதலில் நம்மை ஆண்டு கொள்ள வேண்டும். இவைகள் நம்மை ஆள அனுமதிக்க கூடாது. இதற்கு தேவை ஆவியானவர் ஆலோசனையும் பலமும் ஞானமும் கிருபையும் தருகிறார். தினமும் நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டு நல்ல எஜமானனுக்கு நல்ல சேவகர்கள் போல் நிற்க வேண்டும். சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று நிற்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும், என்றைக்கோ அல்ல, ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு புரியும் வகையில் சொல்லுவார், வழி காட்டுவார். ஆமாம், அவருக்குத்தான் தெரியும் பசும்புல் எங்கே இருக்கிறது, அமர்ந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று அந்த நல்ல மேய்ப்பனுக்குத்தான் தெரியும். அவர் ஆடுகள் மேல் கரிசனை உள்ளவர், மந்தையில் மேல் கவனமாக இருப்பவர். இவற்றை நாம் உள்ளவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் போதும், நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். சகல ஆசீர்வாதங்களை பெற்று பலுகி பெருகி ஆண்டு கொள்ள நீர் வழிமுறைகளையும் எங்களுக்கு கொடுத்து செழிப்பிற்கு நேராக நடத்த ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொண்டு நீ நாங்களும் விசுவாசத்தோடு தினமும் உம்மிடம் உதவி பெற்று கிருபை பெற்று கீழ்ப்படிந்து செழிப்புக்கு நேராக நீர் எப்படியெல்லாம் சொல்லுகிறீரோ அதையெல்லாம் சொன்னதையெல்லாம் செய்து முடித்து உமது நாமத்தை உயர்த்தி சாட்சியாக வாழ வழியை கற்றுக்கொண்டோம். வாழ்வோம், அப்படியே வாழ்வோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துவோம். அதற்காகத்தானே எங்களை அழைத்திருக்கிறீர் கர்த்தாவே. சகல மகிமை உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.